Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளும் இனி வரப்போகும் நாட்களும் அனைவருக்கும் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். நாளை சோமவார அமாவாசையில் அரசமர வழிபாட்டினை பற்றி நாம் இன்று இந்த பதிவினில் அறியப் போகிறோம். திங்கட்கிழமை வரும் அமாவாசை மிகவும் விசேஷமானது. சோம என்றால் சந்திரன் என்று பொருள். சந்திரனுக்கு உகந்த திங்கட்கிழமை வரும் அமாவாசைக்கு சோமவதி அமாவாசை என்று பெயர். நாளை வரும் சோமவதி அமாவாசை நாளில் சிவபெருமானை வழிபட்டால் நவக்கிரக தோஷங்கள் நீங்கும், ஜாதகத்தில் உள்ள தோஷங்களை போக்கவும் உதவும். சோமவார அமாவாசையில் அஸ்வத்த விருட்சம் என்னும் அரச மரத்தை பக்தியுடன் 108 அல்லது 56, அதுவும் இல்லை என்றால் குறைந்தபட்சம் 7 முறையாவது சுற்றி வருவது மிகுந்த புண்ணியகரமானதாகும். இதன் மூலம் பிரம்மா, விஷ்ணு, சிவன் என்னும் மூவரின் அருளால் நாம் அறியாமல் செய்த பாவம் நீங்கி நன்மைகள் உண்டாகும். ஆகவே இந்த புண்ணிய தினத்தில் காலையில் குளித்து முடித்து வேப்ப மரத்துடன் இருக்கும் அரச மரத்தை சுற்றி வருவது மிகுந்த நன்மைகளை தரும். தம்பதியர் இணைந்து சோமவதி அமாவாசை நாளில் அரச மரமும் வேப்ப மரமும் இணைந்த மரங்களை சுற்றும் போது சொல்ல வேண்டிய மந்திரம்: மூலத்தோ பிரம்ம ரூபாய மத்தியதோ விஷ்ணு ரூபினே அக்ரதக் சிவரூபாய விருக்ஷராஜாய தே நமக. அக்ஷிஸ்பந்தம் புஜஸ்பந்தம் துக்ஸ்வப்னம் துர்விசிந்தனம் சத்ரூணாம் ச சமுத்பன்னம் அஸ்வத்த சமயஸ்வமே. மரத்தின் அடிப்பகுதியில் பிரம்மாவாகவும், மரத்தின் நடுப்பகுதியில் மகாவிஷ்ணுவாகவும், மரத்தின் நுனி கிளை பகுதியில் சிவஸ்வரூபமாகவும் காட்சியளிக்கும் மரங்களின் தலைவனான ஹே அரசமரமே உனக்கு நமஸ்காரம் என்று கூறி வழிபட வேண்டும். சோமவார அமாவாசையில் அரச மரத்தை பிரதட்சணம் செய்வதால் கிடைக்கும் பலன்கள்: பேச்சு வராத குழந்தைகள் விரைந்து பேசும், கர்ப்பதோஷம் நீங்கி குழந்தை பேறு கிட்டும், மனம் கோபம் தணிந்து அமைதியாகும். அரச மரத்தை சுற்றும் பொழுது ஜெபிக்க வேண்டிய நாமாவளி: ஓம் பிரம்மனே நமக, ஓம் விஷ்ணுவே நமக, ஓம் ருத்ராய நமக, ஓம் ஜாடினே நமக, ஓம் சர்மினே நமக. ஓம் சிகண்டினே நமக. ஓம் சர்வாங்காய நமக. ஓம் சர்வபாவனாய நமக. ஓம் ஹராய நமக. ஓம் அரிநாக்ஷாய நமக. ஓம் சர்வபூதாய நமக. ஓம் பிரபவே நமக. ஓம் பிரவ்ருத்தயே நமக. ஓம் நிவ்ருத்தயே நமக. ஓம் நியதாய நமக. குழந்தை பேரும் குழந்தைகள் நலனும் வேண்டுபவர்கள் நாளை திங்கட்கிழமை அமாவாசையில் அரச மரத்தை சுற்றி பலன் பெறுவதற்கு வாழ்த்துக்கள்.